நீதி கேட்டு எரிந்து போன வரலாறும் எம்மில் உண்டு நீதி கேட்டு எரித்த வரலாறும் எம்மில் உண்டு நீதி கேட்டு எரிந்து போன வரலாறும் எம்மில் உண்டு நீதி கேட்டு எரித்தவள் சங்க காலத்து எமது முப்பாத்தால் கண்ணகி நீதி கேட்டு எரித்தவள் சங்க காலத்து எமது முப்பாத்தால் கண்ணகி நீதி கேட்டு எரிந்து போனவள் திராவிடர் ஆட்சி காலத்தில் என் தங்கை செங்கோடி அன்பிற்கிய உறவுகளே முன்னவள் மூட்டிய தீ இன்னும் முற்று முழுதாய் அணைந்து போய்விடவில்லை முன்னவள் மூட்டிய தீ இன்னும் அணைந்து போய்விடவில்லை அரசியல் களத்திலே அப்படியே இருக்கிறது சீமான் என்ற பெருநருப்பாய் அப்படியே இருக்கிறது பூமியே எங்கள் சாமி உடன்பிறந்தார்களே தமிழர் நாட்டின் தெற்கல்லையில் கன்னியாகுமரியின் கடற்கரையில் எங்களது பூமியையும் எமது சாமியையும் பேச வந்திருக்கிறோம் எமது பூமி என்பது இங்கே வேட்டையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது அதற்காக போராடியவர்தான் தான் எமது சாமி காலத்தின் கட்டாயத்தின்படி இன்று அவன் சாமியாகி போனான் இங்கே எமக்கு கடவுள் கற்பிக்கப்பட்டிருக்கிறது சாமிகள் கற்பிக்கப்பட்டிருக்கிறது நாம் வேண்டுவதற்கும் வணங்குவதற்கும் பலியிடுவதற்கும் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கும் இங்கே இருக்கிற கடவுள்கள் எண்ணற்றவை பல ஆயிரம் கடவுள்கள் உண்டு நாம் வணங்குவதற்கு குலதெய்வம் என்றால் எனது குலதெய்வம் ஐயனாறு நீர் ஆத்திகனாறு ஆனால் விருப்பமான கடவுள் ஒன்று இருக்கும் எமது பாட்டன் முப்பாட்டன் முருகன் எமது வீட்டில் எமது முன்னோர்கள் எமது தங்கை இறந்தவள் எமது முன்னோர்கள் முப்பாட்டி எனக்கான வீட்டு தெய்வம் என்று உண்டு இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் தமிழ் அது குறிப்பிட்டு தமிழருக்கு கடவுள்கள் பல்வேறு வகையில் கற்பிக்கப்பட்டிருக்கிறது படிக்கும்போது போது ஆசிரியர் ஒரு கடவுளை நமக்கு கற்பித்திருப்பாரு நம்மோடு பயின்ற நமது நண்பர்கள் மாணவ பருவத்தில் பயின்ற நண்பர்கள் நமக்கான கடவுளை கற்பித்திருப்பான் இல்லை அவன் நமக்கு அவனுடைய கோயிலுக்கு நம்மை கூட்டுக் கொண்டு போயிருப்பான் இப்படி மனிதர்கள் வாழ்கிற தருணத்தில் பல்வேறு சமயங்களில் பல்வேறு கடவுள்களை நாம் சந்திக்க இருக்கிறோம் சேர்ந்திருக்கிறோம் இந்த மதம் மதம் பிடிக்கலையா அந்த அந்த சாமி பிடிக்கலையா இந்த சாமி இந்த இல்லாமல் போய் இப்படி நாம் வணங்குவதற்கும் வேண்டுவதற்கும் நிறைவேற்றுவதற்குமான பல கடவுள்கள் பல இறைவன்கள் உண்டு ஆனால் அன்புக்குரிய உறவுகளே இந்த பூமியை தவிர வேறு எந்த திசையிலும் வேறு கோள்களில் வேற பூமியில் வாழ முடியுமா என்பதுதான் கேள்வி இங்கே பூமி என்றால் அழித்துவிட்டு புதிதாக ஒரு சாமியை புதிதாக ஒரு கடவுளை புதிதாக ஒரு மனித மாண்பை மதத்தை உருவாக்கிவிட முடியும் ஆனால் பூமி அழிந்துவிட்டால் எந்த சாமியை உருவாக்குவ எந்த சாமியை உருவாக்குவ உலகம் நமக்கு கற்பிக்கிறது ஒரு மதத்தின் பெயரால் இவன் பெயரை இட்டு தோன்றது சாதியத்தின் பெயரால் கூட பெயரிட்டதுண்டு மனித சமூகத்தில் தன் பெயருக்கு பின்னால் சாதியை அடையாளப்படுத்திய கூட்டம் உண்டு மனித சமூகத்தில் மத தன் பெயருக்கு பின்னால் மதத்தை அடையாளப்படுத்திய கூட்டம் உண்டு ஆனால் உலகத்தில் தமிழன் மட்டும்தான் பெயருக்கு பின்னால் தன் இயற்கையின் பெயர் அடையாளத்தை அடையாளப்படுத்தினான் என்ன சொல்றான் அண்ணாமலை உண்ணாமலை மலையை உண்ணாமருக்கு பின் அடையாளப்படுத்திய தமிழ் தேசிய பேரினம் உலகத்தில் தமிழ் மட்டும்தான் பெண்ணுக்கு மலை அரசில் மற்றவனுக்கும் மாட்டு மொழி பேசுறவனுக்கும் அது மலை அது பாறை அது மரம் அது கல்லு தண்ணி ஆனால் தமிழருக்கு மலை அப்படி இல்லை வாழ்வியல் முறை மலையிலிருந்து பிரித்து தமிழர் வரலாற்றை எழுதிவிட முடியாது ஐம்பரு நிலங்களில் மூத்த நிலம் எமது பண்பாடும் வரலாறும் வேளாண்மையும் தொடங்கியது அந்த மலையில் இருந்துதான் உலகத்தில் எவனாவது வைத்திருக்கிறானா ஏன் சுமந்து கொண்டிருக்கிறான் குடும்பத்தில் மலை போல இருந்தவன் பழமொழி எமக்கு இருக்கு ஒரு குடும்பத்தில் இருந்தவன் சரிஞ்சிட்டா மலை போல இருந்தவன் சரிஞ்சிட்டான் என் மலை போல இருந்த எமது உடன் பிறந்தவன் சேவியர் குமார் சாரிஞ்சிட்டான் இந்த பூமியை காக்க வந்த சாமியவன் அவன் அன்பிற்குரிய உறவுகளை மலையை உடைக்காதீர்கள் மரத்தை வெட்டாதீர்கள் ஆற்றிலை அல்லாதீர்கள் ஆற்று மலை உடனே சொல்லுவான் இவர்கள் பிரிவினவாதிகள் இவர்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் இவர்கள் வளர்ச்சிக்கு தடையானவர்கள் என்னை சொல்றது சரி அறிவார்ந்த சமூகத்தின் இந்த கோரிக்கை வைக்கிற பொழுது நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரானவன் என்று பயமுறுத்துகிற அறிவிச்சிருந்த சமூகமே நாங்கள் சின்னஞ்சிறு பிள்ளைகள் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம் தமிழ்நாட்டில் எனது இயற்கை வளங்களை எமது மலையை எமது ஆற்று மணலை கடத்தக்கூடாது என்று போராடுகிற நான் பிரிவினவாதி வளர்ச்சிக்கு எதிரானவன் என்றால் ஒரு மாநிலம் பக்கத்தில் இருக்கிற கேரள அரசு தன் மலையை உடைக்க கூடாது என்று சட்டம் போட்டிருக்கிறது மரத்தை வெட்டக்கூடாது என்று சட்டம் போட்டிருக்கிறது ஆற்று மணலை அல்ல தடை இருக்கின்றால் அது இந்த நாட்டுக்கு வளர்ச்சிக்கானதா எதிரானதா எவனால் நல்ல ஆத்தாருக்கும் அப்பனுக்கு ஒருத்த எழுது இந்திய நாட்டுடைய வளர்ச்சிக்கு பேர் எதிராக இருப்பது கேரள மாநிலம் என்று எழுத முடியுமா தனி மனிதர்கள் நாங்கள் போராடினா வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் ஒரு ஒரு அரசாங்கமே சட்டம் போட்டு அரசாங்கமே சட்டம் போட்டு தடைப்பட்டது என்பது இந்த நாட்டிற்கு வளர்ச்சியா எதிரானதா ஆதரவானதா அப்ப என்ன சொல்ல நீங்க அனுமே தனிப்பட்ட மனிதர்கள் போராடுவது எப்படி வளர்ச்சிக்கு எதிரானதோ அதே போல இந்திய நாட்டிற்கு பேரும் எதிராக இருப்பது வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது அண்டில் இருக்கிற கேரள மாநிலம் என்று பதிவு செய்யும் சரியா எமது முன்னோர் சேவியர் குமார் என் உடன் பிறந்தவன் செய்யப்பட்டிருக்கிறது இந்த அரங்கம் நிறைந்த அவையில் பேக்கிற பின்னால் திருச்சபை இருக்கிறது எத்தனை அளப்பரிய போதனை உலகத்தில் எவரும் சகிக்க முடியாத ஒரு மரணம் ஐயாயிரத்தி நானூத்தி எண்பது கிட்டத்தட்ட நூத்தி எண்பது கிலோ சிலுவையை இரண்டரை கிலோமீட்டர் இழுத்து செல்கிறார் மூன்று மணி நேரம் குற்றியும் குலையிலுமாக அந்த சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுகிறார் எமது சேவியர் குமாரை கொண்டது போலவே அங்கேயும் பனிரெண்டு பேர் என்ன கற்றுக்கொண்டீர்கள் நான் கிறித்தவன் அல்ல ஆனாலும் இந்த வரலாறு படிக்கிற பொழுதுமே சிலிருக்கிறது அன்பிற்கிற உறவுகளே எல்லா மதமும் எல்லா இறையும் எல்லா கடவுளும் ஒரு எதிர்வினையாட்டி இருக்கும் மறுக்க முடியாது இஸ்லாம் மதமா

அந்த ரோம பேரரசை எந்த எதிர்வினையும் காட்டாது மரணத்தை தழுவிய அந்த மார்க்கத்தை பின்பற்றிவர்களா நீங்கள் ஒருத்தனு குடும்ப இறக்கம் இல்ல பன்னெண்டு பேர் இருந்தீர்களா பன்னெண்டு பேரே இதுல போதகர் வேற நேரத்தின் அருமகிருதி மூன்றே மூன்று விடைய மட்டும் சொல்லி விடையவர்களே மூன்றே மூன்று விடைதான் அரசின் சட்டம் நீதி சட்டம் நாம் சட்டம் இந்த மூன்று தான் நீ என்ன செய்யணும் அரசின் சட்டத்தின் கொண்டு அவர்கள் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கப்பட்டு தண்டனை பெற்று அவர்கள் விடுதலை வரட்டும் கடமை ஆனால் நீங்கள் உண்மையில் நீதிமன்றங்கள் என்றால் உண்மையில் உண்மையில் என்றால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி சிலுவை சுமந்தாரோ அதே சிலுவையில் இந்த மதபோதகர் சுமக்க வேண்டும் அதுதான் மதபோதன அப்படி என்றால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய ரத்தம் இன்று புனிதப்படும் என்ன சட்டம் தெரியுமா கவிப்பேரஸ் வைரமுத்து பாடுவாரு வெல்வதில் கொள்வதில்லை வீரம் வெல்வதுதான் வீரம் ஒரே ஒரு நிமிடம் இப்ப தேடுதல் திமுக ஒன்றிய செயலாளர் தேடிக்கிட்டே இரு